ப்ரோமோ வந்துருச்சான், ப்ரோமோ வந்துருச்சான், லைட்டை போடு. என்ன மக்களே, ப்ரோமோ வந்துருச்சான்? சொல்லவே இல்லை நீங்கள் என்கிட்ட. நான் வேறு கொஞ்சம் வெளியே போயிட்டேன். பயங்கரமான போஸ்டில் இருக்காரு, ஒயிட் கலர் போஸ்டில் இருக்கார் போல் இருக்கு விஜய் சேதுபதி. ப்ரோமோ பயங்கரமாக இருக்கு போகுது.
சூப்பர் சார், பர்ஃபெக்டா ரெடி ஆயிட்டீங்க. உண்மையிலேயே ரெடி ஆகணும்னா கார்வலம் போனா போதாது.
திரும்பி ஊர்வலமா?
இத பாசது இந்த
என்ன தம்பி பாக்குறீங்க? காய்கறில நல்லது எது?
ஏக்கா தெரியும்க்கா, பார்த்தாலே தெரியும். மனுஷங்களை அப்படி பார்த்தா தெரியாது, அதானே? ஏலே சரிடா, அவருக்கு ஆடு பார்த்து கொடுப்பாரா, ஏன்டா இப்படி பண்றீங்க? ஐயோ you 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 you.
என்னடா பமுற?
வீக்கெண்ட்ல தான் சார் நல்ல மாதிரி பம்புவாங்க, வீக் டேஸ்ல எகிருவாங்க.
சரிங்க சார். மேடையில் ஏறணும்னா முதல்ல களத்துல இறங்கணும். அதுக்காக கடினமா உழை. பிக் பாஸ் சீசன் 8 இந்த முறை ஆளும் புதுசு, ஆட்டமும் புதுசு.
Nandu 100% cotton white dhotis வழங்கும் பிக்.
இவங்க திரும்பி ஆரம்பிச்சிட்டாங்க, இவங்க திரும்பி ஆரம்பிச்சிட்டாங்க. தம்ப்நெயிலை மாற்றணுமே, பிம்பிலிக்கு பிலாப்பின்னு மாற்றணும். ஏங்க இப்படி பண்ணுறாங்க? எனக்கு புரியல சத்தியமாக. டேய், இந்நேரத்துக்கு 1 2 ப்ரோமோ வந்து இந்நேரத்துக்கு நாங்கள்லாம் கொடி கட்டி பறந்துக்கிட்டு இருப்போம்டா, ஏன்டா இப்படி பண்ணுறீங்க? இந்த பிக் பாஸ்குள்ளே போக போகிறவங்களோட ஃபைனல் லிஸ்ட்டுன்னு சொல்லி ஏகப்பட்ட பேர் ஏகப்பட்டதை போட்டுட்ருக்காங்க. எது கரெக்டு எது ரைட்டு எதுவுமே புரிய மாட்டேங்குது. ஐயோ சாமி. இப்போ என்னடானா விடிவி கணேஷ் உள்ளே போகிறாராம். விடிவி கணேஷ் சரியான டென்ஷன் பார்ட்டி, உங்களுக்கு தெரியாது. சரியான டென்ஷன் பார்ட்டி அவர். சரி பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். பட் ஆனால் செம்ம ஜாலியாக இருக்கும். யாருக்கு? விஜய் டிவிக்கு. இருந்தாலும் ஆளும் புதுசு ஆட்டமும் புதுசு, ஆளும் புதுசு ஆட்டமும் புதுசு, ஆளும் புதுசு ஆட்டமும் புதுசுன்னு போனோட்ட என்ன பண்ணீங்களோ அதே தான்டா பண்ணுறீங்க. முடியலடா, சத்தியமாக முடியலடா, எங்களால் முடியல.
உள்ளே போக போகிற ஆட்கள் அந்த லிஸ்ட்டில் வந்து இன்ட்ரெஸ்டிங்காக ஒரு சில ஆட்கள் இருக்காங்க. அது யார் யாருனாவது பார்ப்போமா? எனக்கு தெரிஞ்சு இவங்க சொல்கிறத வச்சு பார்த்தீங்கன்னா, இப்போது பிக் பாஸ் தமிழ் 8 அதுக்குள்ளே ஃபைனல் லிஸ்ட்டு இவங்கெல்லாம் உள்ளே போயிடுவாங்கடா அப்படின்ற ஒரு ஃபைனல் லிஸ்ட்டை பல சேனல்ஸ் வந்து எடுத்து போட்டிருக்காங்க. அந்த ஃபைனல் லிஸ்ட்டில் வந்து தெரிஞ்ச ஆட்களாக யார் யார் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜோயா, அப்புறம் ஜோயாவோட பாய் ஃப்ரெண்ட் டிடிஎப்பு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஜெகன் இருக்கார், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த அம்மினி, ஹேய் நம்ம தன்னை நேரம் நிற்கிது மோகம் சொக்குது அந்த பிள்ளை இருக்குது, ஆசை லைட்டாக ஆசை கூட அந்த பிள்ளை இருக்குப்பா. ரெண்டு பேர் போவாங்களா என்ன? யாராவது ஒருத்தவங்க தானே போவாங்க, ரெண்டு பேர் இதில் போட்டிருக்காங்க. அப்புறம் ரஞ்சித் இருக்கார், யார் ஆக்டர் ரஞ்சித்து, அப்புறம் அருண் இருக்கார், அப்புறம் அமலா சாஜி இருக்காங்க, மாகாபா ஆனந்து, குரேஷி. இந்த டிக்கெட்டெல்லாம் பிபிக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் பண்ணிட்டு போயிருக்கு, தெரியல என்ன நடக்க போகுதுன்னு. இல்லை கடைசி டைமில் வந்து கண்டஸ்டன்ஸை மாற்றிடுறாங்களான்னு தெரில, பொறுத்திருந்தான் பார்க்கணும். ஒன்று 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 ஒன்றுமே நமக்கு வந்து கிடைக்க மாட்டேங்குதுல்ல. பிம்பிலிக்கு பிலாப்பின்ற மாதிரியே இருக்குது. சீரியஸாக அப்படித்தான் இருக்குது. இல்லை எனக்கு மட்டும்தான் அப்படி இருக்கா, உங்களுக்கு அப்படித்தான் இருக்கா? கமெண்ட் செக்ஷனில் போட்டு விடுங்க. வருஷம் வருஷம் புலம்ப வைப்பாங்க, ஆனால் இந்த சீசன் ரொம்ப புலம்ப வைக்கிறாங்க. ஏ ஈபி போட்டு விடுங்கடா அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ப்ரோமோ போட்டு விடுங்களேன்டா. இன்றைக்கி என்ன கிழமை? செவ்வாய்க்கிழமை. ஓ, இந்த வருஷமும் அந்த வியாழக்கிழமை சென்டிமெண்ட்டில் இருக்கீங்களா நீங்கள்? வியாழக்கிழமை தான் அப்போ ப்ரோமோ வருமா? கிழிஞ்சு போச்சு போ. சரி பரவாயில்ல, இன்னும் 2 நாள் தானே, எப்படியாவது போட்டு விட்ருங்கடா அந்த ப்ரோமோவை. கொல்ல பேர் இருக்கமுடா, கொஞ்சம் யூடியூப் எடுத்து பாருங்கடா, கொல்ல பேர் இருக்கமுடா.